கோதுமை மாவில் இடியாப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இது ஒரு முறை செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா இதையே செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். பிழியறதுக்கும் ரொம்ப ஈஸி. கோதுமை மாவு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு அது மேலே துணி போட்டுருங்க. துணி போட்டுட்டு கோதுமை மாவு நம்ம எடுத்து வச்சோம் பாருங்கள், அதில் இதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அவிச்சிடலாம் நம்ம. இது மாதிரி கொட்டி துணியை போட்டு மேலே மூடிட்டு மூடி வச்சுட்டு இப்போ வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இறக்கிடுங்க. அவ்வளோதான், 10 நிமிஷம் போதும். பாருங்கள், மாவு வெந்துருச்சு. முதல்ல எப்படி பிசு பிசு இருந்தது, இப்போ பாருங்கள் மாவு எப்படி இருக்கும் பாருங்கள். கையில் ஒட்டாது, எப்படி பார்த்தீங்கன்னாலே தெரியும். 10 நிமிஷத்தில் வெந்துடும். அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடுங்க. இந்த மாதிரி கொட்டிட்டு தட்டில் ஆற வச்சுருங்க. சூடாக இருக்கும், அதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. இப்போ இந்த கட்டியை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டால் ஆறின பிறகு எடுத்து போட்டு அரைச்சிடலாம். ஒரே சுற்று விட்டிங்கன்னா கையில் நெசுக்கிறது, அதில் போட்டிங்கன்னா ஈஸியாக அரைஞ்சிரும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஜாரில் போட்டுருங்க. ஒரே சுற்று தான் விட்டிங்கன்னா இதை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், அரைஞ்சிரும். ஒரு சுற்று விட்டோன்னா அரைஞ்சிரும். இப்போ இது பிசையிறதுக்கு சுடு தண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி கொதித்த உடனே நிறுத்திடுங்க. இப்போ கோதுமை மாவுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு, உப்பு, தேங்காய், சர்க்கரை, தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு இது. இப்போ நம்ம எப்படி மாவு பிசையுதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு சேர்த்துருங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ உப்பு சேர்த்துருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு இது மாதிரி உப்பை நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ சுடு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேசிங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி பேசியாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் பேசியாதீங்க. பாருங்கள் நான் எப்படி பேசுகிறேன்னு பாருங்கள். பிழியறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம், டக்குன்னு பிழிஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடாக இருக்குது, சூடு ஆறின பிறகு பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் சூடாக இருக்குது. சூடு ஆறின பிறகு இதை மாதிரி பிசைஞ்சு வச்சுங்க. பாருங்கள் மாவு எப்படி இருக்குது. தண்ணியெல்லாம் பிசைஞ்சிடாதீங்க, இது மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை தண்ணி வச்சிடலாம். இப்போ அந்த இடியாப்பம் குழாய் எடுத்து அதில் போட்டுருங்க மாவெல்லாம். இட்லி தட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு இதை மாதிரி பிழிஞ்சிருங்க இட்லி தட்டில். இடியாப்ப தட்டு இருந்தால் கூட பிழியலாம். நான் இப்போ இட்லி தட்டில் பிழியிறேன்.
பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது, கஷ்டமாகவே இருக்காது. டக்கு டக்குன்னு பிழிஞ்சு எடுத்துடலாம். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடவும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் இதே மாதிரி பிழிஞ்சு அவ்வளோதான், எல்லாத்தையும் பிழிஞ்சாச்சு. இட்லி குண்டானில் தண்ணி வச்சு தான் பாருங்கள், இதை எடுத்து அதில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம்தான் வெந்துடும். இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அது வேகிற வரைக்கும் ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம அரைச்சி வச்சு நம்ம தேங்காய் அதை எடுத்து ஊற்றி தண்ணி ஊற்றி இதை மாதிரி இன்னொரு வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு வெடிக்கட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை கொட்டி கலக்கி ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பால் ரெடி. இப்போ அதில் சர்க்கரையை கொட்டி பாருங்கள், சர்க்கரையை கொட்டி கலக்கி வச்சிடலாம். தேங்காய் பால் ரெடி. இப்போ இடியாப்பமும் வெந்துருச்சு. இதை பாருங்கள், இடியாப்பமும் வெந்துருச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு தட்டில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி மாவை அவிச்சிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.